சுதந்திரம் என்பது பிறப்புரிமை, அதை நான் அடைந்தே தீருவேன். இந்த எழுச்சி வரிகளை உலகுக்கு அறிமுகப்படுத்தியவர் தான் லோகமான்ய பாலகங்காதர திலகர். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ஜூலை இருபத்தி மூணாம் தேதி மகாராஷ்டிராவின் ரத்னகிரியில் பிறந்த திலகர் மதம், மொழி, தேசியம் எதிலும் இந்தியரின் ஒருமைப்படுத்தலுக்காக பாடுபட்டவர். Kesari என்ற மராத்தி பத்திரிகையும் த மராட்டா என்ற ஆங்கில இதழ் மூலம் வாழ்க்கையை பற்றி எழுதிய வீர எழுத்தாளர். இவரை திலகர் திரி என்று அழைக்கப்படுவார்கள். காரணம் என்ன? மகாத்மா காந்திக்கு முன்னரே மக்கள் எழுச்சியை எழுப்பிய முதல் புரட்சியாளர் இவர்தான். கணேஷ் சதுர்த்தி மற்றும் சிவாஜி ஜெயந்தி மூலம் பொதுமக்களின் தேசபக்தியை வளர்த்தவர். அவர் ஒரு அறிஞர், ஆழமான தத்துவ ஞானி, துல்லியமான கணிதவியலாளர் மற்றும் புரட்சிகரமான சமூக சீர்திருத்தவாதி. சமுதாயத்தில் மூட நம்பிக்கைகளையும் பிரிவினைகளையும் எதிர்த்து போராடினார். நம் நாட்டிற்கு நாமே ஆட்சி என்பதற்காக குரல் கொடுத்த முதல் மாவீரர். திலகர் போல் எழுச்சியை தூண்டும் ஒளி இன்றும் இளைய தலைமுறையை வழிநடத்துகிறது. இந்தியாவின் சுதந்திர போராட்டத்திற்கு தனது வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்த இந்த மாபெரும் தலைவரின் பிறந்த நாளில் அவரது தியாகத்தையும் லட்சியங்களையும் நினைவு கூர்ந்து நம் தேசத்தின் எதிர்காலத்திற்காக நாமளும் உழைப்போம். திலகர் நம்ம தமிழ்நாட்டுல வாழ்ந்த ஒரு தியாகிக்கு கப்பல் வாங்கி கொடுத்திருக்காரு. அந்த தியாகியோட பேர் தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.